200 மீட்டர்ல அங்க இருந்து வரணுமே, எவ்வளவு தூரம் வருவாங்க, வந்துருவாங்களா?
ஆ
கோவப்படுறாங்கன்னா பொங்கல்லாம் கோவப்படாம மெதுவா கையை தூக்கிட்டு வாங்க. தாய் பலூன் அப்படியே வீட்டுக்கு கொண்டு போயிடக்கூடாது.
இரு எடுக்க இரு எடுக்க இரு.
வேணியக்கா
சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா, நான் சொல்ல போகிற வார்த்தைகள் எல்லாம் எண்ணி பாரடா, நீ எண்ணி பாரடா.
ரெடியா? கையை தலையில வச்சுக்கோங்க. தலையில வச்சுக்கோங்க.
போட்டி ஆரம்பிச்சலாமா?
நான் வயலே சின்ன பயலே செய்தி கேளடா,
1 2 3.
விறுவிறுன்னு வாங்க. கை கீழே விடக்கூடாது.
மனிதனாக வளர்ந்திட வேண்டும், மனதில் வையடா தம்பி, மனதில் வையடா.
விறுவிறுன்னு வந்தாங்கன்னா பலூன் கீழே விழுந்துருப்பா. மெதுவா வந்தா தான் பிரைஸ் அவங்களுக்கு.
சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா, மனிதனாக
என்ன ஒருத்தருக்கு ஒருத்தர் பைய மெதுவா வராங்களா?
பழக்கம் வாங்க, தள்ளாதீங்க.
வளர்ந்திட வேண்டும். நாங்கள் கூப்பிடுதாங்க, நாங்களே
6 டீமும் பிரைஸ் வாங்கிடும் போல இருக்க.
ஒண்ணு போல வரீங்க. ஒடியா ஒடியா முன்னாடி வாங்க.
எடுத்துட்டு வரேனே. ஏடா மனிதனாக வளர்ந்து வரும் உலகத்துக்கே நீ
ஒடியா ஒடியா. ஒரே பிளேஸ் தான்.
2 பிரைஸ் தான்.
வலது கையடா, நீ வலது கையடா,
ரெண்டு ஆயிரும்.
4 தான், 4 இருக்கு.
பிள்ளைகள் ஒன்று செய்யடா நீ.
வேணியும் அவுட்டு.
அவுட்டு முடிஞ்சு படம்.
அடுத்தால மெதுவா வாங்க, மெதுவாங்க.
வாங்க வாங்க. கை பட்டு.
காணா என்பது மாறும்
சத்யாவா கிழக்கடி பிள்ளைங்க சத்யா.
கிழக்கோடி கோவில் தான் பிரைஸ்.
இது எப்படிப்பா பண்ண?
சத்யா சத்யா மது மதாஸ்ரீ.
எல்லாரும் ஒண்ணு போல வந்தாங்களா? யாராவது பார்த்து சொல்லுங்கப்பா, யாருப்பா ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
சத்யா சத்யா மதாஸ்ரீ மது.
பாசு கொஞ்சம் தூரத்தை கொஞ்சம் கம்மி பண்ணி வைப்போமா?
ஒன்ஸ் மோர் மறுபடி போங்க, மறுபடி போங்க.
சரி, போடு. இந்த சீவாத்தா இருக்குல்ல, அந்த இரும்பு போல் கிட்ட போங்க, தூரத்தை கம்மி பண்ணுங்க.
ஒன்ஸ் மோர். போங்க. அதே போட்டி ஒன்ஸ் மோர் போட்டோம்.
100 மீட்டர், 100 மீட்டர் முடியாது.
தன்னாட்டு ஆடையலாம், அதெல்லாம் முக்கியம்.
நல்ல பொங்கல் சோறு சாப்பிட்டு முடியாதுங்க.
என்ன இந்த பிஹெச் பாண்டியன் வராங்களோ?
நல்ல பொங்கல் சோறும் ஆட்டுக்கறியும் சாப்பிட்டு முடியாதா?
பிஹெச் பாண்டியன் வராங்களோ? எனக்கு வீடியோ எடுத்து அனுப்புவீங்களா வாட்ஸ்அப்புக்கு?
100 மீட்டரு.
நான் பிள்ளையார் குளம் போகிறேன் ஷூட்டிங் எடுக்க.
ஏக்கா வீட்டுல சமையல் வேலையெல்லாம்
அடுத்த போட்டி
நம்பர் தரட்டா?
முடிச்சுட்டு
புரியா?
வாட்ஸ்அப் வேணும். இது டச் மொபைலு, டச்சு மொபைல் வேணுங்களா?
எனக்கு முறுக்கு கட்டுங்க. இந்த சின்ன பிள்ளைங்க நேற்று முறுக்கு கடிச்சாலும் வைக்கல. முறுக்கு வாங்கி கட்டுங்க.
அதில் எடுத்து அனுப்புவீங்களா?
முறுக்கு வாங்க.
விளையாட்டு போட்டி நிமிடங்கள் மட்டும்தான் என்றொரு கிளை வரும்.
அங்கே போகிற விளையாட்டு போட்டி எங்கள் அம்மா சொந்தக்காரங்கள
அதனால எல்லா மக்களும் வீட்டுல சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு உடனடியாக மைதானத்துக்கு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கிறோம்.
எல்லாரும்.
ஆடல் பாடல் நிகழ்ச்சிக்கு பேர் கொடுக்கும் நபர்கள் யாராக இருந்தாலும் உடனடியாக எங்கள்கிட்ட நிர்வாகத்தில் வந்து சொல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கிறோம்.
ஏ ஒரு கை தட்டுனா ஓசை இருக்காது. அதான் சொல்லலை, எல்லாரும்
அடுத்து போன வருடம்
இந்த அக்காவுக்கு பரிசெல்லாம் கட்டுங்க.
சேர்ந்தாதான் விளையாட்டு போட்டி வைக்க முடியும். அவங்க மட்டும் இருந்தால் வைக்க முடியுமா என்ன? இவர் தான் மெயின் ஆள்.
10th 12th உண்டா?
அப்படி சொல்லுங்க. அவரும் ஹார்ட் ஒர்க் பண்ணுதார்ல, அப்படி சொல்லக்கூடாது.
சென்ற வருடம் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்புல அதிக மதிப்பெண் பெற்ற பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய மதிப்பெண் ஜெராக்ஸ் ஒன்றை எங்களிடம் தருமாறு அன்போடு கேட்கிறோம்.
எல்லாரும் சேர்ந்து தான் ஒரு பொங்கல் போட்டி. அதில் பெரியவங்க சின்னவங்க அப்படி கிடையாது. என்னப்பா எல்லாரும் சேர்ந்தானே? ஆ
அவர்களுக்கு தக்க சன்மானம் வழங்கப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறார்கள்.
ஐயோ தூக்கில் தொங்கிடுவேன், மரத்தில் தான் தொங்கணும்.
வெற்றி ஆர்வம் அகாடமி மூலம் உங்களுக்கு வழங்குவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்போ ஏன்னா தங்கம்லாம் விற்றுட்டேன் அப்புறம் பித்தாளை
ஏன்னா போட்டி ஆரம்பிச்சலாமா? பெருமாள்
உன்னால தான் என் வீட்டில் களவாணி வந்துட்டோம், அடிச்சு விடுவேன்.
கொஞ்சம் கொஞ்சம் கலங்க விடுங்க.
தங்க நகையை பூரா விற்றுட்டேன்னே. உன் வீட்டில் களவாங்கணுன்னா சும்மா மறுநாள் களவாங்க வந்துட்டான்.
பைசா இல்லாட நானே 200 கடன் பிள்ளையார் குளம் போகிறேன். நீ பிஹெச்டி பண்ணின்னு வந்து அதை எடுத்து எனக்கு வச்சிருக்கியா? எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புறியா? நான் அங்கே போகணும். எங்கள் சொந்தக்காரங்களாம் வந்துருக்காங்க.
1 2.
என் நம்பரை நோட் பண்ணிக்கப்போ.
இதில் எழுதி போட்டு போங்க அதில்.
மெதுவா மெதுவா வாங்க, மெதுவா வாங்க.
சரி, எல்லாத்தையும் கொடுங்க.
அப்படியே எடுத்துட்டீங்கன்னா வந்துருங்க, தூரம் போயிருங்க. அப்படி போயிட்டீங்கன்னா தூரம் வந்துருங்க.
நீ வாட்ஸ்அப்பில் அனுப்பு.
யாரையும் இழுக்க வேண்டாம், யாரையும் இழுக்க வேண்டாம்.
ஏன்டா இருக்கலாம் கதர் அஜய் அஜய் இருக்கலாம்.
எடுத்துப்பீங்களா?
அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, மெதுவா வாங்க, மெதுவா வாங்க, மெதுவா வாங்க, மெதுவா வாங்க.
எடுத்து தாரீங்களா? நான் அங்கே போகிறேன். கொஞ்ச நேரம் எடுத்துகிட்டு போகிறேன்னு, கொஞ்ச நேரம் எடுத்துகிட்டு போகிறேன்.
என்ன 3 பேரா வராங்க? 3 காலம் இது 3 காலம்.
ஏய்
So there is a nice function.
இந்த போட்டி கேன்சல் பா, இதை விட்டுருங்க. நீங்க விளையாடுறதுக்கு நன்றி.
இந்த ஆம்பளை பையன் நல்லா விளையாண்டாங்க, அந்த பொட்டை பிள்ளைகள் சொன்ன பேச்சே கேட்க மாட்டேங்க.
ஐயா உடைக்க.
சரி, ஒரே பிரைஸ் மட்டும் எழுதுப்பா, ஒரு பிரைஸ் மட்டும் கொடுங்கப்பா, ஒரு டீமுக்கு மட்டும். நான் யாரெல்லாம் தம்பி யாரெல்லாம் சொல்லுங்க முதல்ல.
நீங்களும் முடிவு பண்ணிக்கோங்க. இல்லை cancel.
There is a nice function over in my
20 ரூபா தந்துருக்கான். பெரிய பிள்ளை பணம் ஓடி.
சரி, ரெண்டு பேரும் பேரை மட்டும் எழுதிக்காங்க தம்பி.
Pappankulam here only my sisters. I am
பெண்கள்
சரி, பெண்களுக்கு ஒரு 10
having this function over there.
வந்து ஆர்வமா வளர்க்கிறாங்க.
So nicely
3 பேர் வந்திருக்காங்களா? சரி, 3 பேரும் எழுதிக்காங்க.
near
இதை விட்டுருங்கப்பா, அந்த போட்டி விடுங்க,
சரி, 3 பேர்.
என்ன தாயே தாயே
வேண்டாம், இந்த போட்டி விட்டுருங்க, கேன்சல். இதை விட்டுருங்க. இது சும்மா ஒரு ஜாலி, அவ்வளோதான். பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்தோம் நம்ம.
பலூன் கூட அடிச்சு தாரேன், அடிச்சு தாரேன்.
இந்த சிறுவர்களுக்கான மூர்க்க கடித்தல் போட்டி
ஏ வாங்க போடு சங்கரு. இவங்க வந்து டம்ளர் வந்து பலூன் வச்சு வாயை வச்சு ஊதி எடுத்துக்கொண்டு நான் அடுக்கணும்.
போடுங்க.
ஆமா, ஒரு டேபிள் ஆனா ஒரு டேபிள் அங்க தூக்கி போடு. பாலா, டேபிள் அங்க தூக்கி போடுவோம்.
ஒரு 6 கிளாஸ் எடுத்து அவங்க வைங்க. வாங்க வாங்க, அந்த பக்கம் வாங்க. ஏன் நீங்க கொஞ்சம் பொறுப்பு விளையாட்டுக்கு வாங்க, அந்த பக்கம் வாங்க.
யாரு இப்ப
இது அங்கே பேக் எடுப்பா ஐயா.
பிரச்சனை கிடையாது. அதாவது எங்களையும் கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. கரெக்டா தான் வந்து என்னை பொறுத்தவரைக்கும் எனக்கு வேணும் உனக்கு வேணும் சண்டை போட்டுக்கலாம். தாரது ஒரு சில்வர் தட்டு, எதுக்கு சண்டை போட்டு?
கொடுத்துருவோம் கொடுத்துருவோம், நல்ல பெரிய பிரைஸா கொடுத்துருவோம்.
சரி, வாங்க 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 வாங்க.
அதை ரெண்டு பேர் கூட
டேபிள் கிட்ட வாங்க, டேபிள் கிட்ட வாங்க. ஆளுக்கு ஒரு ஊத்தப்பட்டி கையில வாங்க வாங்க வாங்க.
பலூன் வாங்கிக்காங்க, ஆளுக்கு ஒரு பலூன் வாங்கிட்டு போங்க.
இந்த வருஷம் விளையாடுறது அடுத்த வருஷம் விளையாட போறீங்க. அழகா ஜாலியா விளையாடுங்க. உங்களுக்கு தான் போட்டியே வச்சிருக்கு. சின்ன பிள்ளைகள் எப்ப வேணாலும் விளையாண்டுறோம்.
பெரியவங்களுக்கு
ஏய், பேப்பர் கப் எடு,
வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு உடனடியாக மைதானத்துக்கு வருமாறு உங்களை அனைவரையும் அழைக்கின்றோம்.
பேப்பர் கப் எடு. ஏய், இங்க வாங்க, இந்த வாலிபர் வா. டேய், ஏடா இங்க வாங்கடா, கொஞ்சம் விளையாட்டுக்கு ஒத்துழைப்பு பண்ணுங்க.
வாலிப பையன் வாங்க. ஏ தம்பிடா,
பேப்பர் கப் எடு.
தம்பி சாமி, ஏ பாலா மனோ வா தம்பி, அந்த கப்பை எடுத்து கொடுங்க.
அங்க போங்க, உள்ள கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
ஏ வாலிப பையனை தான் கொஞ்சம் விளையாட்டு நடத்துறதுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்.
இந்த ஊத்த.
நீங்க தான் போட்டி நடத்துங்க.